வணக்கம். எந்த கிழமைகளில் தூபம் போடுவதால் என்ன பலன்கள் கிட்டும்? ஞாயிறு ஆத்மபலம், சகல செல்வாக்கு, புகழ் உயரும், ஈஸ்வர அருள் கிட்டும். திங்கள் தேக மன ஆரோக்கியம், மன அமைதி, அம்பாள் அருள் கிடைக்கும். செவ்வாய் எதிரிகளின் போட்டி, பொறாமை மற்றும் தீய எதிர்மறை எண்ணங்களின் மூலம் உண்டான திருஷ்டி கழிதல், எதிரிகளின் தொல்லை நீங்குதல், முருகனின் அருள், கடன் நிவர்த்தி. புதன் நம்பிக்கை துரோகம், சூழ்ச்சிகளிலிருந்து தப்புதல், நல்ல சிந்தனை வளர்ச்சி, வியாபார வெற்றி, சுதர்சனரின் அருள் கிட்டுதல். வியாழன் சகல சுபபலன்கள், பெரியோர்கள் குருமார்கள் ஆசி கிட்டுதல், சித்தர்களின் மனம் குளிரும், முன்னேற்றங்கள் தொடரும். வெள்ளி லட்சுமி கடாட்சம், சகல காரிய சித்தி. சனி சோம்பல் நீங்குதல், சகல துன்பங்கள் நீங்கி சனி பகவான் பைரவர் அருள் கிட்டும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.